ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நற்கருணை நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தெய்வம். நற்கருணை நோயிலிருந்து நம்மை காத்து கொண்டிருக்கின்ற தெய்வம். பாவிகளை மன்னிக்கின்ற தெய்வம். இந்த தெய்வம்தான் இந்த அப்பத்தின் வாயிலாக நம் கண்களுக்கு முன்பாக தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்போமா? பாவிகளை மன்னிக்க வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். முடவர்களை நடக்க வைத்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். பாவிகளை மீட்டெடுக்க பூமிக்கு வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். பலவீனங்கள் நிறைந்த உள்ளங்களை தேற்ற வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். நோய்களை குணமாக்க வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். குருடர்களை பார்வை கொடுக்க வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நபர்களை தொட வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பாவத்திலிருந்து எங்களை மீட்டெடுத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்ற அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். பாவத்தில் விழுகின்ற போதெல்லாம் விழுகாமல் என்னை கரம் பிடித்து நடத்தி கொண்டிருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பிசாசின் வலையில் விழுந்து விடாமல் என்னை காத்து கொண்டு இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இன்றைய நாளை கொடுத்து இந்த நாளின் வழியாக உம்மோடு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நற்கருணை ஆராதனை வேளையில் நான் செய்த பாவங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நினைவுபடுத்தி என்னை பரிசுத்தமாக்குவதற்கு பிரசன்னமாயிருக்கின்ற அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றாவது இறை வார்த்தை, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். இந்த இறை வார்த்தையை இன்று நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்டு இந்த நற்கருணை ஆராதனையில் நாம் பங்கெடுக்க இருக்கின்றோம். நீங்களும் நானும் இந்த நற்கருணைக்கு முன்பாக கடந்து வருகின்ற போது நம்மளுடைய மனநிலை ஒரு பரிசுத்தமான, பாவங்கள் அற்ற, குற்றங்கள் அற்ற ஒரு மனநிலையோடு நாம் நற்கருணைக்கு முன்பாக கடந்து வருகின்ற போது ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைவாக உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும் என்ற ஒரு விசுவாசத்தோடு இன்றைய நாளிலே நாம் கடந்து வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் எப்பமெல்லாம் ஆண்டவரை தேடுகின்ற போது நம்மளுடைய உள்ளங்களை சுய பரிசோதனை செய்து நாம் அவரை தேட வேண்டும். அவருக்கு முன்பாக நிற்பதற்கு நாம் தகுதி உள்ளவர்களா என்று நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு பின்பாக நாம் அமர்ந்து அவர் பாதத்தில் மண்டியிட்டு நம் பலவீனங்களை நினைத்து மன வருத்தப்பட்டு அவரை சந்திக்கின்ற போது அவருடைய பிரசன்னம் உண்மையாலும் நம்மை ஆளுகை செய்யும். நாம் எந்த நோக்கத்தோடு நம்ம வந்திருக்கின்றோமோ, எந்த தேவைகளோடு கடந்து வந்திருக்கின்றோமோ, அந்த ஆண்டவரை பார்ப்பதற்காக அவர் உங்க மேல் என்மேலும் பிரசன்னமாவார். இதை செய்வதற்கு நாம் தயாராக இல்லாத போது அவர் நம்மீது பிரசன்னம் ஆவதை அவர் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார். நம்மளுடைய ஜபங்களை கேட்பதற்கு அவர் காலம் தாமதித்து கொண்டிருக்கின்றார். நாம் எவ்வளவு பரிசுத்தவான்களாக நினைத்து கொண்டு நாம் கேட்கின்ற போதெல்லாம், நாம் ஜெபிக்கின்ற போதெல்லாம் அவர் நம்மளுடைய ஜபங்களை கேட்க வேண்டும், நான் கேட்பதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தவறான புரிதலோடு தான் அனைவரது விண்ணப்பங்களும் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவோ வேலை காரியங்களில் நம்மை நாமே ஈடுபடுத்தி கொண்டு பொழுதுபோக்குக்காக நேரங்களை செலவிட்டு கொண்டு ஆண்டவரை நாம் பார்க்காமல், அவரோடு பேசாமல், ஜெபிக்காமல், வார்த்தைகளை வாசிக்காமல் இருந்துவிட்டு ஆண்டவர் கொடுக்கப்பட்ட அந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களை நாம் வீணாக செலவழித்து விட்டு ஏனோ தானோ என்று அவர் அருகில் வந்து சொற்ப நேரங்களை மட்டும் நாம் செலவிட்டு கொண்டு அதன் வாயிலாக நாம் கேட்கின்ற அனைத்து தேவைகளையும் அவர் சந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது முதலாவதாக ஒரு தவறான காரியமாக இருக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் அவர் முன்பாக நிற்பதற்கு நாம் தகுதியுடைய நபரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் திருப்பாடல் நூத்தி இருபத்தி எட்டின் வாயிலாக ஒன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர் என்ற வார்த்தையை நாம் சிந்தித்து பார்க்கப்படுகின்ற போது, யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். நாம் ஒவ்வொரு பலவீனங்களுக்குள்ளும் கடந்து செல்கின்ற போது அந்த இடத்தில் ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். ஆண்டவர் எல்லா இடங்களிலும் இருக்கின்றார். அவருடைய பார்வைகள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. அவர் எங்கும் வியாபித்து இருக்கின்றார் என்றெல்லாம் நாம் தெரிந்திருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை மறந்து நாம் செய்கின்ற தவறுகள் ஆண்டவருக்கு தெரியாமல் போய்விடும். நாம் செய்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு தவறான காரியங்களும் நம்மை ஆண்டவரிடமிருந்து விலகி செல்ல வைத்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்துவிடாமல் நாம் ஒவ்வொரு நாளும் பாவங்களுக்கு மேல் பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன் அப்படியான ஒரு சூழ்நிலை என்று பார்த்தோம் என்றால், நாம் ஆண்டவர் காட்டின ஆண்டவரோடு வாழ்கின்ற வாழ்க்கையை விட்டு நாம் பிரிந்து வாழ்கின்ற வாழ்க்கை, நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆடம்பரத்தையும் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் தேர்வு செய்து அதன் நிமித்தமாக வாழ்கின்ற போது அந்த இடங்களிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காமல் போய்கொண்டு இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற, நம்மோடு உறவாடி கொண்டு இருக்கின்ற, நம்மளோடு பயணிக்கின்ற, நம்மளோடு ஒன்றித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆண்டவர் நம் உள்ளத்தில் இருக்கின்றார், நம் இல்லத்தில் இருக்கின்றார் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். நாம் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் கடந்து செல்கின்ற போது, தவறுதலான வாழ்க்கைக்குள்ளாக போகின்ற போதெல்லாம் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார், நம்மளோடு பயணித்து கொண்டுதான் இருக்கின்றார். அப்படியாப்பட்ட பயம் நம் உள்ளத்தில் இருக்கின்ற போது நாம் தவறுகள் செய்வதை நாம் நிறுத்தி விடுகின்றோம், மறந்து விடுகின்றோம். அப்போதெல்லாம் ஆண்டவரோடு பேசுவதை, ஆண்டவரோடு உறவாடுவதை நாம் வளர்த்து கொள்ள முடியும். அதிகமான நேரங்களை அவரோடு செலவு செய்கின்ற போது ஆண்டவர் நம்மளோடு இருந்து கொண்டு இருக்கின்ற அந்த பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் வழி தவறி சென்றாலும் ஆண்டவர் அந்த இடங்களிலே இருந்து நேர்மையான வழிகளிலே நம்மை நடத்தி செல்லக்கூடியவராக இருப்பதை நாம் வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த இடங்களிலே நாம் தவறு செய்து விடுகின்றோம். இப்படியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நாம் நற்கருணைக்கு முன்பாக ஆண்டவரே ஆண்டவரே என்று நாம் கடந்து வருகின்ற போது அந்த இடங்களிலே நம்முடைய உண்மையான மனநிலை சரியா என்று நாம் சிந்தித்து பார்க்கப்படுகின்ற போது, நாம் அழுக்கோடும் காயங்களோடும் குற்றங்களோடும் பலவீனங்களோடும் அவரை தேடுகின்ற போது நாம் அது ஏற்ற ஒரு வாழ்வாக இருக்குமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாவத்தோடு கறைகளோடு அந்த தெய்வீக பிரசன்னத்திற்கு முன்பாக நாம் கடந்து செல்கின்ற போது நம்மளுடைய குற்றமுள்ள மனது நம்மை அந்த இடங்களிலே கடந்து செல்வதற்கு நாம் தகுதியற்றவர்களாக இருந்து விடுகின்றோம். எல்லாருமே பரிசுத்தவான்களாகவோ பாவங்கள் அற்ற நிலைகளிலோ ஆண்டவரை தேடுவது இல்லை. மனிதர்கள் நிமித்தமாக பல பலவீனங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பலவீனங்கள் நம்மை மாறுதலான பாதைக்கு அழைத்து செல்கின்றது. அப்படியான சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து விடாமல் அந்த இடங்களிலும் ஆண்டவர் நாம் செய்வது தவறு என்று சொல்லி நம்மை நெறிப்படுத்துகின்றார், நல்வழிப்படுத்துகின்றார். அந்த இடங்களிலே அவர் நம்மோடு பேசுவது நம்மால் கேட்கக்கூடிய நிலையில் நம் மனநிலை இருந்தது என்றால், அவர் அந்த இடங்களில் இருந்து நம்மை மாற்றி மறுபடியுமாக அவர் முன்பாக அழைத்து வருகின்றார். அந்த அழைத்து வருகின்ற அந்த தருணம்தான் நீங்களும் நானும் நற்கருணை சந்தித்து கொண்டு இருக்கின்றோம், நற்கருணை ஆராதித்து கொண்டு இருக்கின்றோம், நற்கருணை வாழ்கின்ற அந்த உன்னதமான தெய்வத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இதோ இந்த நாட்களிலே நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு பிரசன்னம் இந்த நற்கருணை தான். அநேக வாழ்க்கையில அநேக கிறிஸ்தவர்கள் மத்தியில் அவர்கள் விசுவாசத்தோடு கடந்து வருவது இந்த திவ்ய நற்கருணையை அவர்கள் ஆராதிக்கின்றார்கள். இந்த திவ்ய நற்கருணையை அவர்கள் அனுசரிக்கின்றார்கள். இந்த திவ்ய நற்கருணையை அவர்கள் உண்டு உயிர் வாழ்கின்றார்கள். இது அனைத்து கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இது உண்மையானதாக கிறிஸ்துவை அனைவரும் இந்த இடத்தில் ஒற்றுமையாக நாம் வாழ்வாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ கிறிஸ்தவர்கள் மத்தியில் எத்தனையோ பிரிவினைகள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், அவர்கள் எல்லாரும் உண்மையாலுமே இந்த நற்கருணைக்கு முன்பாக மண்டியிடுகின்றார்கள். இந்த நற்கருணைக்கு முன்பாக பலவீனங்களை ஒப்புக் கொடுக்கின்றார்கள். இந்த நற்கருணைக்கு முன்பாக நாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி தன்னைத்தானே தாழ்த்துகின்றார்கள். ஏனென்றால் தூயாவியின் வடிவிலே நம் கண்களுக்கு முன்பாக தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நற்கருணை வேளையில் நாம் அவரை ஆராதித்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு திருப்பலிகளிலும் நாம் நற்கருணையை ஒவ்வொரு திருப்பலிகளிலும் நற்கருணை விற்கப்பட்டு பலி கொடுக்கப்பட்டு அந்த சிலுவை நாதரை நாம் அப்பத்தின் வாயிலாக நாம் ஏற்றுக்கொண்டு நமக்காக பலியிடுதல் அந்த திருப்பலியின் வாயிலாக நம்மை கடந்து வருகின்றது. அதை எந்த அளவுக்கு நாம் மகிமைப்படுத்த வேண்டும், எந்த அளவுக்கு ஆண்டவர் என்னை தேடி வருகின்ற போது என் உள்ளத்தையும் என் வாழ்க்கையும் நான் எவ்வாறு பரிசுத்தமாக நான் பார்த்து கொள்ள வேண்டும், நான் பரிசுத்தவானாக இருக்கின்றேனா இல்லையா என்பதை சிந்திப்பதை காட்டிலும் ஒரு பரிசுத்தர் என்னோடு கடந்து வருகின்றார், என் உள்ளத்தில் கடந்து வருகின்றார், அவரை நான் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும். நம்மளுடைய பாவ பலவீனங்களை மாற்றுவதற்காகத்தான் பலியிடுதல் நடக்கப்பட்டு அந்த பலியிடுதலுடைய உடலானது உங்களையும் என்னையும் பார்ப்பதற்கு, உங்களையும் என்னையும் வழிநடத்துவதற்கு என் உள்ளத்தை தேடி வருகின்ற போது என் உள்ளம் எவ்வளவு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அவரை நான் உட்கொள்கின்ற போது நான் அவரை என் உள்ளத்தில் வைத்து எவ்வாறு நான் ஆராதிக்கப்பட வேண்டும், எவ்வாறு மகிமைப்படுத்த வேண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஏனோ தானோ என்று அப்பம் பிற்பதில் நாம் பங்கெடுத்து கொண்டு வேடிக்கையான கிறிஸ்தவர்களாக இல்லாமல் அவரை ஆராதிக்கின்ற, மகிமைப்படுத்துகின்ற, அவரை வாழ்வாக்கக்கூடிய அப்படியான ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு வாழ்கின்ற போதுதான் நாம் உண்மையான விதத்திலே அவரை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் முன்பாக மண்டியிட்டு நாம் ஜெபிக்க முடியும். இன்று அநேகருடைய வாழ்க்கையில் இப்படியான நிலை இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் அப்படியான நிலைகள் தேடியும் கிடைப்பதில்லை, சொல்லியும் புரிவதில்லை, படித்தும் அவர்கள் தெரிந்து கொள்ளாத நிலையில் இன்று உலகப்பிரமான வாழ்க்கைக்கு நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். தெய்வங்களை மறந்து சென்று கொண்டிருக்கின்றோம். தெய்வ பிரசனங்களை மறந்து சென்று கொண்டிருக்கின்றோம். தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய நேரங்களை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் உலகத்திலே கண் விழிக்கின்ற முதல் நொடி பொழுது கொண்டு நாம் கண் மூடுகின்ற இரவு வேளை வரைக்கு நாம் உலகத்தோடு உலக இச்சைகளின்படி உலக நாட்டங்கள் படி வாழ்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் அது ஆண்டவருக்கு புறம்பானதாகத்தான் இருக்கும். ஆண்டவர் வழிக்கு நாம் செல்லாமல் மாறுதான வாழ்க்கைக்கு சென்றதாகத்தான் இருக்கும் என்பதை நீங்கள் மறக்க முடியாது, மறைக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, என்னோடு நடந்து வருகின்ற என் உள்ளத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற அந்த ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை நாம் நினைவில் கொண்டோம் என்றால் அவருக்கு பயந்து நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம், அவருக்கு அஞ்சி நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போதுதான் ஆண்டவருடைய வழிகள் நம் அவர் காமிக்கின்ற வழிகளை நாம் நடக்கின்ற போது நம்மளுடைய வாழ்க்கை பேர் பெற்றதாக இருக்கும், ஆசீர்வாதமானதாக இருக்கும், அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும், அதிசயங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு என்று உள்ள அடையாளமே நாம் கிறிஸ்துவாக வாழ்கின்ற போதுதான் நாம் உண்மையாலுமே கிறிஸ்தவர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமே தவிர, கிறிஸ்து அவன் என்று சொல்கின்ற நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை புறம்பானதாக இருக்குமே. ஆனால் நீங்களும் நானும் கிறிஸ்துவாக வாழ்வதற்கு அர்த்தமில்லாத வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார்ப்போம். இந்த நாட்களிலே இந்த ஆண்டோடைய நிறைவு நேரங்களுக்கு நாம் கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் தான் இவ்வளவு ஆண்டுகளாக நம்மை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார், ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றார். இதோ இந்த கால் நூற்றாண்டு முடிகின்ற இந்த தருணத்திலே நாம் மனமாறுவோம், ஆண்டவரை தேடி செல்லுவோம், ஆண்டவரோடு வாழ்வோம். அப்போதுதான் நாம் உண்மையுள்ள கிறிஸ்தவனாக வாழ்வதற்கு நாம் தகுதி உள்ளவராக இருப்போம் என்ற ஒரு ஆழமான விசுவாசத்தோடு இந்த நற்கருணைக்கு முன்பாக நாம் ஆராதனை செலுத்துகின்ற போது, அவரை மகிமைப்படுத்துகின்ற போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கடந்து வருவார். ஆண்டவர் நீங்க கேட்பதற்கு முன்பாகவே உங்களை தேவைகளை சந்திப்பார் என்ற மனநிலையோடு இந்த நாளை நாம் அவரோடு இணைந்து ஜெபிக்கப்படுகின்ற போது அவர் கண்டிப்பாக ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய பாவ பலவீனங்களை நினைத்து, நம் ஆண்டவரை விட்டு பிரிந்த வாழ்க்கையை நினைத்து நாம் ஜெபிக்கப்படுகின்ற போது, நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்ற போது ஆண்டவர் நிச்சயமாக உங்களையும் என்னையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்ற விசுவாசத்தோடு இந்த ஜெப நேரத்திற்கு நாம் கடந்து வருவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த நாட்கள் முதல் இந்த நேரம் வரை என்னை கைவிடாமல் ஆண்டவரே, என் கால்கள் இடராதபடிக்கு என்னை பாதுகாத்து வந்து கொண்டு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய வாழ்க்கை முறையை நான் நினைத்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய கோணலான பாதைகள் ஆண்டவரே, என்னுடைய முறையற்ற என்னுடைய வாழ்க்கை முறை ஆண்டவரே, அப்பா பரிசுத்தமில்லாத வாழ்க்கை நான் நினைத்து பார்க்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இப்படியாப்பட்ட பாவியைத்தான் இம்மட்டுமாக நீங்கள் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர்கள் ஆண்டவரே. அப்பா, இம்மட்டுமாக நீங்கள் வாழ வைத்து கொண்டு இருக்கின்றீங்க ஆண்டவரே. அப்பா, இது உமக்கு உரிய உடல் அல்ல ஆண்டவரே. அப்பா, என் உடல் உம்மை உட்கொள்ளுவதற்கு தகுதியான உடல் இல்லை ஆண்டவரே. ஆனால் இருந்தாலும் அந்த பாவத்தோடு நான் உங்களை ஏற்றுக்கொள்கின்ற போதும் நீங்கள் என்னை கைவிடாமல் தான் ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீங்க. அப் இப்போது நான் நினைத்து பார்க்கின்ற என்னுடைய என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உடல், என்னுடைய சிந்தனைகளுக்கு முன்பாக உம்மை நான் வர வைத்து என் உள்ளத்தில் வைத்து நான் இத்தனை நாளும் ஒரு போலியான விதத்திலே உம்மை ஆராதித்திருக்கின்றேனே ஆண்டவரே. நான் மனம் வருந்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் மனம் வருந்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, பலரது வாழ்க்கை இந்த இப்படியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது ஆண்டவரே. அப்பா, நமக்கு பிடிக்காத இடங்களுக்கு நாம் செல்கின்ற போது நம்முடைய முகங்கள் எவ்வாறு மாறுதல் அடைகின்றது, நம் சிந்தனைகள் எவ்வாறு மாறுதலை கொடுக்கின்றது. ஒரு கெட்ட இடங்களுக்கு நான் கடந்து செல்கின்ற போது என்னுடைய மனநிலை எவ்வாறு இருந்து கொண்டு இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்து கொண்டு இருக்கின்றது, அதே போலதான் அந்த இடங்களிலே நான் கடந்து செல்வதற்கு எனக்கு எவ்வளவு மன கஷ்டங்கள் வருகின்றது. ஆனால் அப்படியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய மத்தியில் நான் உம்மை ஏற்றுக்கொள்கின்ற போது, என்னுடைய உள்ளம் சுத்தமில்லாத நிலையில இருந்து கொண்டு இருக்கும் போது, நீங்க என் உள்ளத்தில் வருகின்ற போது நீங்க எவ்வளவு வேதனைகள் அடைந்திருப்பீர்கள் ஆண்டவரே. அப்பா, நான் குற்றமுள்ள மனது, என்னுடைய குற்றமுள்ள வாழ்க்கை, அப்பா உமக்கு புறம்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அந்த அப்பத்தை நான் கையில வாங்கி ஆண்டவரே நான் மனம் வருந்துகிறேன் தகப்பனே. அப்பா, நான் மனம் வருந்துகிறேன் ஆண்டவரே. எவ்வளவுக்கு மோசமான சூழ்நிலை என்னுடைய கரங்கள் இருந்தாலும், என் வாழ்க்கை இருந்தாலும் அதை வாங்குவதற்கு நான் தகுதியற்றவன், அதை உட்கொள்வதற்கு என் வாய்கள் தகுதியற்றது, என் உள்ளம் தகுதியற்றது ஆண்டவரே. நினைத்து பார்க்கிறேன் ஆண்டவரே, மன வருத்தப்படுகின்றேன். இதோ இந்த ஆண்டினுடைய இறுதி வேளைகளை கடந்து வந்து கொண்டு இருக்கின்ற தகப்பனே, அப்பா, இனியாவது என்னுடைய வாழ்க்கை நேர்மையானதாக, உமக்கு பிடித்ததாக ஆண்டவரே, உமது வழியில் நடக்கக்கூடிய வாழ்க்கையாக என்னோட வாழ்க்கை இருக்கும் என்பதை நான் நம்பி விசுவசித்து உம்மை ஆராதிக்கிறேன் தகப்பனே. அப்பா, மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களின் வாயிலாக நான் செய்த தவறுகளை எனக்கு சுட்டி காமித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தின் வாயிலாக என்னை நெறிப்படுத்தி ஆண்டவரே, நான் ஒரு நேர்மையான வழியில் வாழ்வதற்கு ஆண்டவரே, பரிசுத்தமான வழியில் வாழ்வதற்கு ஆண்டவரே, இந்த உலகத்து புறமான வாழ்க்கையை வாழாமல் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்டு நீங்க காமிக்கிற வழியில் நடந்த ஆண்டவரே, அப்பா உமக்கு அஞ்சு வாழ்கின்ற வாழ்க்கையை நான் இன்றைய தினத்திலிருந்து நான் வாழ ஆரம்பிக்கின்றேன் தகப்பனே. இப்படியாக என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை தேவன் நீங்க மாற்றி கொடுக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய வாழ்க்கையானது ஆண்டவரே உம்மை நோக்கி மட்டுமே இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு அஞ்சு மட்டுமே நான் வாழக்கூடியவனாக, அப்பா உமக்கு பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக ஆண்டவரே வாழ்வதற்கு தேவன் எனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நீங்க உருவாக்கி கொடுக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னை சுத்தி இருக்கக்கூடிய ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவரே பாவம் நிறைந்ததாக, பாவத்திற்கு இட்டு செல்லக்கூடியதாக, பாவத்தின் வழியில் நடக்கக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதிலிருந்து என்னை மீட்டெடுத்து ஆண்டவரே அப்பா நானும் கிறிஸ்தவனாக கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டவரே அப்படியான சூழ்நிலை தேவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் எவ்வளவோ ஜபங்களை விண்ணப்பங்களை கேட்டாலும் ஆண்டவரே அப்பா நீங்கள் நிறைவேற்றி கொண்டு தான் இருந்து கொண்டு இருக்கின்றீங்க ஆண்டவரே. அப்பா ஒரு சிலர் காரியங்கள் மட்டுமே எனக்கு நிறைவேறாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே இம்மட்டுமாக கைவிடாமல் ஆண்டவரே அப்பா எனக்கு மரணம் வராமல் பாவத்தின் குழியில் தள்ளாமல் என்னை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்கு நான் நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. வா இப்படியாக அநேகருடைய வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. இப்படியாக எல்லாத்துடைய வாழ்க்கையும் தேவன் மாற்றி நெறிப்படுத்தி இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே ஆண்டவரை அழைத்து வர வேண்டுமா கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த நாளிலும் கூட ஆண்டவரே இப்படியாக இந்த இணைப்பில் பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கின்ற ஆண்டவரே, தரிசனத்திற்காக காத்திருக்கின்ற, தெய்வீக பிரசன்னத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்ற ஆண்டவரே, ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்ற ஆண்டவரே, சுகத்துக்காக காத்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே ஒப்பு கொடுக்கிறேன், நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க அவர்களை தொடுங்க, அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவரை அழைத்து செல்லுங்க ஆண்டவரே. அப்பா ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க, களஞ்சியங்களை நிரப்புங்க, வருமானத்தை நிரப்புங்க, பெருக்கி கொடுங்க தகப்பனே, கண்ணீரை மாற்றி கொடுங்க ஆண்டவரே. அப்பா நீங்க வீடுகளுக்குள் கடந்து வருகின்ற போது ஆண்டவரே, எங்க வாழ்க்கைக்குள் கடந்து வருகின்ற போது ஆண்டவரே, என் உள்ளத்தில் கடந்து வருகின்ற போது எல்லா மாறுதலான சூழ்நிலைகளும் மாறி ஆண்டவரே உமது சித்தத்தின்படி எல்லா சூழ்நிலைகளும் மாறும் ஆண்டவரே. அப்படியாக நம்பிக்கை நாங்கள் வைத்து கொண்டு இருக்கிறோம். தெய்வ பிரசன்னம் கடந்து வரட்டும், என் வாழ்க்கையை செமைப்படுத்துங்க, நெறிப்படுத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்க வேண்டுமா கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரே அப்பா கையேந்து நின்று கொண்டு இருக்கின்றார்கள் ஆண்டவரே. அப்பா கை விரித்து ஜெபித்து கொண்டு இருக்கின்றார்கள் ஆண்டவரே. அப்பா அவர்கள் கரங்களை தொடுங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களை தொடுங்க ஆண்டவரே. நீங்க இருக்கிறீங்க என்பது ஒரு ஆறுதல் ஆண்டவரே. பிள்ளைகளுக்குள் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளுக்குள் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. அப்பா இன்னைக்கு வாழ்கின்ற வாழ்க்கை எல்லாருமே ஆண்டவரே வெளிவேடமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது ஆண்டவரே. அப்பா உள்ளுக்குள் வாழ்கின்ற வாழ்க்கை வேற, வெளியில் நாங்கள் எங்களை பிரகடனப்படுத்தி வாழ்கின்ற வாழ்க்கை வேற ஆண்டவரே. அப்பா அது உலகத்தின் சூழ்நிலை ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் என் வாழ்க்கையிலும் கடந்து வருகின்ற போது அது உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவனாக நான் வாழ்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் கடந்து வாங்க ஆண்டவரே. அப்பா நீங்க கடந்து வாங்க. இந்த இணைப்பை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமா கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நற்கருணை என்றால் என்ன, நற்கருணைக்கு ஏன் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், ஏன் அதை ஆராதிக்கின்றோம் என்று தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பா கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உமது பிரசன்னம் என்ன என்பதை அவர்கள் தெரிந்து கொண்ட ஒரு கிறிஸ்தவர்களாக, தெரிந்து கொண்ட மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த நேரம் ஒரு ஏற்ற நேரமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வீக பிரசன்னம் இந்த நாளிலே இந்த வேளையிலே எங்களை கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக அப்பா, ஒரு வல்லமை நிமித்தமாக தூய ஆவி இந்த நேரத்திலே எங்களை தொட வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த நற்கருணை தான் ஆண்டவரே. அப்பா அந்த நற்கருணை தான் என்னை வாழ்வாக்கி வாழ வைத்து கொண்டு இருப்பதை நாம் உணர்ந்து வாழக்கூடியவனாக இந்த நற்கருணை தான் என்னை நெறிப்படுத்தி வாழ வைத்து கொண்டு இருக்கின்றது என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். இந்த நற்கருணை தான் இம்மட்டுமாக என்னை வாழ வைத்து கொண்டு இருக்கின்றது, உணவாக வாழ வைத்து கொண்டு இருக்கின்றது, மருந்தாக வாழ வைத்து கொண்டு இருக்கின்றது. நான் நம்புகிறேன் ஆண்டவரே. அப்பா நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே, என் உள்ளத்தை, என் வீட்டை, என் உடன் பிறப்புகளை, என்னுடைய பெற்றோர்களை, அப்பா என்னை அடுத்து இருப்பவர்களை, என் உறவுகளை எல்லாத்தையும் நினைவுபடுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா நீங்கள் தொடுங்க ஆண்டவரே. அப்பா உமது ஆசீர்வாதம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. இப்படியாக இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் எங்களுடைய தவறான பாதைகளை எங்களை காமித்து கொடுத்து ஆண்டவரே என் பலவீனங்களுக்கு நான் மன வருத்தப்படுவதற்கு இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கேட்கின்றோம். தேவன் தாம் எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.